கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள் என்று சொல்லலாம். அதாவது உலகத்து மனுஷர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொய் பேசக்கூடிய ஒரு நாள். ஏனென்று சொன்னால் இன்றைய நாள் ஏப்ரல் 1ஆம் தேதி. இன்று எல்லோருமே பொய் பேசுவார்கள். அதாவது உலகத்து மனிதர்கள் பொய் பேசுவார்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல, உலகத்து மனிதர்கள் இன்று பொய் பேசுவார்கள். இவர்கள் பேசும் பொய்களினால் அநேகர் அவருடைய பொய்களை நம்பி வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள் பொய் பேசக்கூடாது. ஏனென்று சொன்னால் பொய் பேசுவது ஆண்டவருக்கு விருப்பம் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமில்லை. அப்ப பொய் பேசுபவர்கள் பிசாசினுடைய பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் பிசாசு பொய்க்கு பிதாவாக இருக்கிறான். அப்ப நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள். அப்ப நாங்கள் பொய் பேசக்கூடாது. அப்ப பொய் பேசினால் எங்களுடைய ஆண்டவருக்கு அது பிடிக்காது. அப்ப நாங்கள் பொய் பேசுகிற பொழுது ஆண்டவர் எங்களை வெறுக்கிறார். அப்போ நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஆமேன். அப்ப பொய் பேசுகிற யாவரையுமே ஆண்டவர் வெறுக்கிறாரு. பொய் பேசுபவர்களை ஆண்டவர் அழித்து விடுவார். எங்களுடைய ஆண்டவர் நாங்கள் எல்லோருமே நினைக்கிறோம், எல்லோருக்குமே தெரிந்தது, எங்களுடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அவர் பொறுமை உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர் என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய மறுபக்கத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் சுட்டெரிக்கிற அக்கினியாய் இருக்கிறார், பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அப்ப நாங்கள் ஒரு தவறு செய்கிற பொழுது அதை அவர் கடிந்து கொண்டு எங்களை திருத்துகிறார், எங்களை மாற்றுகிறார். அப்போ நாங்கள் ஆண்டவருடைய அந்த தண்டிப்புக்கு, அந்த கண்டிப்புக்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அப்போ நாங்கள் தவறு செய்கிற பொழுது ஆண்டவர் எங்களை திருத்துகிறார், அப்ப நல்வழிப்படுத்துகிறார். அப்போது அவர் எங்கள் மேல் கடிந்து கொள்ளுகிறார். ஆனாலும் நாங்கள் செய்வது தவறு என்று சொல்லி திரும்ப மறுபடியுமாக நாங்கள் அந்த தவறை செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஆண்டவர் அப்படி ஒரு சர்வ வல்லவர், ஒரு பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அப்போது நாங்கள் அவர் பட்சிக்கிற அக்கினி என்று தெரிந்தும் தவறுகள் செய்வோமாக இருந்தால் அவருடைய ஆக்கினைக்குள்ளாக்கப்படுவோம், நாங்கள் அவருடைய கோபத்துக்கு ஆளாக்கப்படுவோம். அப்போ நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் பொய் பேசக்கூடாது. பொய்யை ஆண்டவர் வெறுக்கிறார். பிசாசு தான் பொய்யை விரும்புகிறான். ஏனென்று சொன்னால் அவன் பொய்க்கு பிதாவாக இருக்கிறபடியினால் அவன் பொய் பேசுகிறான். அவனுடைய பிள்ளைகளையும் அவன் பொய் பேச வைக்கிறான். அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள் எந்த காரணத்திலேயும் நாங்கள் பொய் பேசக்கூடாது. மற்றவர்களை பொய்யில் விழுத்தாட்டி விடவும் கூடாது.
அதுதான் இன்றைய நாள் அநேகர் பொய் பேசுவார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் யாரிடமும் அந்த பொய்யில் விழுந்து விடாமல் ஜாக்கிரதையாக இருங்கள். நம்முடைய ஆண்டவர் பொய் கூறுபவர் அல்ல, பொய் பேசுபவர் அல்ல. மனிதன்தான் பொய் பேசுகிறான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஒருபோதும் பொய் பேசாதவர். அதனால் அன்பு ஜனங்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய நாள் பொய் பேசக்கூடிய ஒரு நாள். அநேக உலகத்து ஜனங்கள் இன்று பொய் பேசுவார்கள், உங்களை பொய்யில் விழ வைப்பார்கள். நீங்கள் அவருடைய பொய்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஆண்டவர் நமக்கு காண்பித்த வழியில் பாதையில் நீங்கள் நடப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் கிடையாது. வெற்றியின் பாதையிலே நீங்கள் நடப்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.